வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பட்டா இடத்தில் செல்லக்கூடிய ஒரு பொது பாதையாக இருந்தாலும் சரி, அல்லது நீர்கள் செல்லக்கூடிய ஒரு பொது பகுதியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த வந்து எப்போதெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்ய முடியும், எப்போதெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக வழியில் வந்த சொத்தாக இருக்கலாம், அல்லது இவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கிய சொத்தாக இருக்கலாம். அந்த சொத்தானது வீட்டு மனையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா காலி மனையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு தோட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாயம் நிலமாக இருக்கலாம். இந்த இடம் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பெயரில் தான் பதிவாயிருக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்த வந்து இந்த ஏ என்பவர் வந்து ஒரு தோட்டமாக பயன்படுத்துகிறாரு. அப்படி பயன்படுத்தக்கூடிய இந்த தோட்டத்துடைய மொத்த அளவு வந்து ஒரு 10 சென்ட் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இந்த இடம் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் ஏ என்பவர் பெயரில் தான் பதிவாயிருக்கிறது. அதாவது இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமான பட்டாவாக இருக்கட்டும், சிட்டாவாக இருக்கட்டும், அல்லது அடங்கலாக இருக்கட்டும், இந்த மாதிரி புலப்படம் இது போன்ற அனைத்து ஆவணங்களும் ஏ என்பவர் பெயரில் தான் பதிவாகிறது. அதே மாதிரி வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமான பத்திரம், விலங்கு சான்று இது எல்லாமே ஏ என்பவர் பெயரில் தான் பதிவாகிறது. அப்படி இந்த ஏ என்பவர் வந்து இந்த இடத்த வந்து தோட்டமாக பயன்படுத்தி வரக்கூடிய அந்த நிலையில் அந்த தோட்டத்தில் ஏதோ ஒரு பகுதியில், ஒரு கார்னர் பகுதியிலையோ அல்லது ஒரு சென்டர் பகுதியிலையோ அல்லது எங்கேயோ ஒரு மூலையில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு நிலவியல் வண்டி பாதை என்றோ, அல்லது நீர்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்க்காய் பகுதி என்றோ, அல்லது ஒரு ஓடை பகுதி என்றோ, அல்லது ஒரு கால்வாய் என்றோ, அல்லது பொதுமக்கள் சென்று வரக்கூடிய ஒரு பொது பாதை என்றோ, அல்லது ஒரு வரப்பு என்று இவருடைய பட்ட இடமாக இருந்தாலும் கூட அவருடைய புலப்படத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து இவர் சொந்தமாக ஆக்கிரமிப்பு செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்த வந்து தோட்டமாக பயன்படுத்துகிறாரு. இந்த தோட்டத்தில் இந்த பகுதி, இந்த கார்னர் பகுதியில் வந்து நீர் செல்லக்கூடிய, அதாவது ஒரு கால்வாயாக இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த கால்வாயோடைய மொத்த அகலம் வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அப்படி அந்த கால்வாயாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பொது பாதையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துடைய அகலம் வந்து ஒரு 4 மீட்டர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தால் அது வந்து எஃப்எம்பியில் வந்து பாதையாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அல்லது நீர்கள் செல்லக்கூடிய பொது வழியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த இடம் வந்து ஒரு 4 மீட்டரை விட குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து புலப்படத்தில் வந்து எஃப்எம்பியில் வந்து எஃப்எம்பி ஹெட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு 4 மீட்டருக்கு அதிகமாக அந்த இடத்துடைய அகலம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து எஃப்எம்பியில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி எஃப்எம்பியில் மென்ஷன் பண்ண அந்த இடத்த வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது. அதே மாதிரி அந்த நீர்கள் செல்லக்கூடிய அந்த பகுதியை வந்து நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப அதை வந்து மாற்றி அமைக்கவும் கூடாது என்று தான் இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாக இருக்கக்கூடிய புலப்படத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை மீறி நம்ம செயல்படும்போது சட்டத்திற்கு விரோதமாக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா இந்த வருவாய்த்துறை மூலியமாக நமது மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய தோட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீட்டு மனையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பாதையாகவோ அல்லது நீர்கள் செல்லக்கூடிய ஒரு பொது பகுதியாக உங்களுடைய எஃப்எம்பி ஹெச்சில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்து அந்த பாதையுடைய அகலம், இது வந்து உங்களுடைய பட்டா இடம் தான் முழுக்க முழுக்க, அந்த நீர் செல்லக்கூடிய அந்த பாதையுடைய அகலம் வந்து ஒரு 4 மீட்டருக்கு அதிகமாகவோ அல்லது 4 மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்த வந்து கண்டிப்பாக எஃப்எம்பி ஹெச்சில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி எஃப்எம்பி ஹெச்சில் மென்ஷன் பண்ண அந்த இடத்த வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் அந்த இடத்த வந்து மாற்றி அமைக்கவோ அல்லது அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யவோ நமக்கு வந்து எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. ஒருவேளை அப்படி சொல்லக்கூடிய அந்த பாதையானது 4 மீட்டருக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எஃப்எம்பி ஹெச்சில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி மென்ஷன் பண்ணாத அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லாத வகையில் நம்ம அந்த இடத்த வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த இடத்த வந்து பொதுமக்கள் செல்லக்கூடிய வழியாக இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு பாதையை விடணும். அதே மாதிரி நீர் செல்லக்கூடிய பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப அதை வந்து மாற்றி நீருக்கு செல்லக்கூடிய பகுதியாக மாற்றி அமைக்க முடியும். ஆனால் 4 மீட்டருக்கு அதிகமாக அந்த இடத்துடைய அகலத்தை வந்து காமிச்சிருந்தாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த இடத்த வந்து நம்ம வந்து மாற்று வழியாகவோ அல்லது நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப அதை வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்று தான் இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமான புலப்படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி புலப்படத்தை வந்து நம்ம வந்து மாற்றி அமைக்க முயற்சிக்கும் போது அது சட்டத்திற்கு விரோதமாக மாறிவிடும். அதனால் உங்களுடைய விவசாயம் சார்ந்த நிலமாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய வீட்டு மனையாக இருக்கட்டும், இது போன்ற ஏதோ ஒரு இடத்துல பொது பாதையாகவோ அல்லது நீர்கள் செல்லக்கூடிய ஒரு பொது வழியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துடைய அகலம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து உங்களுடைய எஃப்எம்பி ஹெச்சில் வந்து செக் பண்ணுங்கள். ஒருவேளை 4 மீட்டரு அல்லது 4 மீட்டருக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து மாற்றி அமைக்கவோ அல்லது அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யவோ உங்களுக்கு எந்த ஒரு முழு அதிகாரமும் இல்லை. ஒருவேளை 4 மீட்டருக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வகையில் அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த சட்ட விதியானது சொல்கிறது. இதுதான் ஒரு பட்டா இடத்தில் பொது பாதையாக இருந்தாலும் சரி அல்லது நீர் செல்லக்கூடிய ஒரு பொது பகுதியாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய பட்டா இடமாக இருந்தாலும் சரி, அந்த பட்டா இடத்துக்குள்ளே இது போன்ற ஒரு பாதையாகவோ அல்லது நீர் செல்லக்கூடிய பகுதியாக இருக்குது அப்படின்னா அது வந்து எஃப்எம்பி ஹெட்ஸில் மென்ஷன் ஆகிருக்கான்னு பாருங்கள். அப்படி எஃப்எம்பி ஹெட்ஸில் மென்ஷன் ஆகியிருந்து அந்த பாதையுடைய அகலம் வந்து ஒரு 4 மீட்டருக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அந்த 4 மீட்ரு அல்லது 4 மீட்டருக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அதை வந்து மாற்றி அமைக்கவோ அல்லது ஆக்கிரமிப்பு செய்யவோ உங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ இருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.